சுரண்டை நகராட்சிக்கு உட்பட்ட இலந்தைகுளத்தில் 3 வருடங்களுக்கு முன் தென்காசி தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் பழனி நாடார் சட்டமன்ற உறுப்பினர் நிதியிலிருந்து 32 லட்சம் ரூபாய்க்கு பாலம் கட்டப்பட்டது. இந்த பாலம் எதற்கும் பயன்படாமலே இருந்தது. இப்போது மீண்டும் அந்த பாலத்தை விரிவுபடுத்துகிறார்கள். இது சம்பந்தமாக பாலம் கான்ட்ராக்ட் எடுத்தவரிடம் கேட்கும் போது எங்களுக்கு பாலம் போட மட்டுமே பொதுப்பணித்துறையில் இருந்து அனுமதி, அதுவும் எம்எல்ஏ நிதியில் இருந்து, மற்றபடி எங்களுக்கு எந்த விவரமும் தெரியாது என்று சொல்லிவிட்டார்கள். நகராட்சி அதிகாரிகளிடம் கேட்டதற்கு எங்களுக்கு அதுக்கு உண்டான எந்த தகவலும் வரவில்லை, எங்களுக்கும் அதற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்று கைவிரித்து விட்டனர். அந்த பாலத்தின் வழியாக வடபுறமாக செல்வதற்கு ரோடு வசதி கிடையாது. புதிய ரோடு உண்டாக்குவதற்கான எந்த முயற்சியும் நடக்கவில்லை. அதனால் அது எதற்கும் பயன்படாது. மக்களின் வரி பணத்தை வீணடித்துக் கொண்டிருக்கிறார் தென்காசி தொகுதி எம்எல்ஏ பழனி நாடார் அவர்கள் என்று பொதுமக்கள் குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளனர். மேலும் சுரண்டை நகராட்சி 24 வார்டுகளில் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டிகள் கூட வசதி இல்லாமல் உள்ளது. அதை சரி செய்ய வேண்டும். அதே போல ஒரு பாலம் இருக்கும்போது அதன் அருகில் மீண்டும் மற்றொரு பாலத்தை அமைத்து சுமார் 1 கோடி ரூபாய் மதிப்பு உள்ள பாலத்தை மீண்டும் கட்டி தென்காசி எம்எல்ஏ நிதி வீணடிப்பது சமூக ஆர்வலர்கள் பொதுமக்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர். தென்காசி செய்திகளுக்காக முதன்மை செய்தியாளர் ஜே அமல்ராஜ், செய்தி வாசிப்பாளர் ஆனந்தி.